தொடர்ச்சியாக நிலநடுக்கம் வந்தா நீங்க இருக்கக்கூடிய பகுதியோ அல்லது Japan ஓ எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
ம்.
அதே மாதிரி இந்த ஹவாய் பகுதிகளில் நிலைமை எந்த மாதிரி இருக்கு சார், உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் படி?
அ செய்தியில பார்க்கும்போது ஹவாய் பகுதியில கொஞ்சம் அ பாதிப்புகள் அதிகமா இருக்கிற மாரி தான் தெரியுது. ஆனா அ நாங்க இருக்கிற டோக்கியோ பகுதி வந்து ஓரளவுக்கு பாதுகாப்பானது. இயற்கையாவே அ அது டோக்கியோவோட அமைவிடம் வந்து அதுக்கு உதவுதுன்னே சொல்லலாம். இப்ப பசிபிக் பெருங்கடல்ல அ அந்த நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அது வந்து Japan உக்கு அ கிழக்கில் இருக்கிறது.
ம்.
டோக்கியோவுக்கு வந்து அ அதோட வடக்கு பகுதியில தான் கடல் இருக்கு. அ அதனால அது மட்டும் இல்லாம டோக்கியோ பேன்னு ஒண்ணு இருக்கு. டோக்கியோ விரிகுடா இருக்கு இல்லையா? அந்த டோக்கியோ விரிகுடா வந்து ஓரளவு ஒரு அரண் மாதிரி அமைஞ்சு அதன Japan டோக்கியோ வந்து பாதுகாத்தது. அத அது அந்த டோக்கியோ விரிகுடாவ அந்த சுனாமி அலைகள் தாண்டும் போதே வந்து அது வலுவிழந்து சிம் சாதாரண அலைகளா மாறி வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
ஓகே.
மத்தபடி அ பசிபிக் கடற்கரை ஓரத்துல இருக்கிற அ ஹொக்கைடோ தீவுகள், அப்புறம் வந்து செந்தாய் அந்த மாரி இதெல்லாம் வந்து அ கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமா இருக்கலாம்.
நிச்சயமா சார்.
ஆனா டோக்கியோ வந்து அ ஒப்பீட்டளவுல பாதுகாப்பான நகரம்.